இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலா முந்திரி பிஸ்கெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கெட் வந்து சின்ன பிள்ளையெல்லாம் சாப்பிட்ருப்போம். இது வந்து முந்திரி ஷேப்பில் இருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த பிஸ்கெட் செய்ய இந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் மைதா மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் போட்டுப்போம். 2 ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் ஓமம் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் வெறுமிளகாய் தூள் போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு தூள் உப்பு போட்டுக்கோங்க. மாவு கூட 2 ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறோம். நெய்யை ஹீட் பண்ணி சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குங்கிறதுனால நான் நெய்யை ஹீட் பண்ண போகிறேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா உருகி வந்ததும் இந்த மாவோட சேர்த்துட வேண்டியதுதான். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். உருகுனதான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவோட சேர்த்துக்குங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெது வெதுப்பாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இப்போ இதை கோதுமை மாவில் தொட்டு இது நல்லா சப்பாத்தி மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. இதை வச்சு முந்திரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி கார்னரில் பாதி மூடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த ஷேப் கிடைக்கும்.
இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு அடுப்பில் கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். மேலே வருது. எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். சிம்மில் வச்சு பொறுமையாக திருப்பி திருப்பி விட்டு எடுக்க வேண்டியதுதான். நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இதையும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், மசாலா முந்திரி பிஸ்கெட்டு ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறது 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.